அக்கா நீங்க மாசமா இருக்கீங்களா? போல ஒண்ணு ஒண்ணு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? கிளி போல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா கொஷின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஷின், நம்ம வந்து ஹோம் டூர் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஷின், நம்ம நிறைய vlogல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அக்கா இந்த வீட்டோட வாடகை எவ்வளோ?
ம்.
ம் சொல்லுங்க.
இது வாடகை வீடா சொந்த வீடா?
ஆ சொந்த இதெல்லாம் வாங்கியிருந்தா நாங்கள் சொல்லியிருப்போம்ல.
இது வாடகை வீடு தான். அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா, வாடகை வந்து பதினாறாயிரம்.
பதினாறாயிரம் ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா தனி வீடு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கோம், சேஃபாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்த தெருவே தான் இது. அதனால எங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா நல்ல பழக்கம், அதனால சேஃப்டியாகவும் இருக்கும்.
ம்.
பாப்பாங்களுக்கும் பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. எதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய வீட்டை காலி பண்ணிட்டு வந்தீங்க? அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஆன்சர் சொல்லுவார்.
இல்லை, அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க சொந்தக்காரங்க ஏதோ யாரோ குடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னாங்க.
ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க காலி பண்ண சொல்லி.
ஆ.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுறதுனால ஒரே வாரத்தில் காலி பண்ணிட்டோம்.
ம். சரி, உடனே காலி பண்ணலான்னு சொல்லி ஒரே நாளில் வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு வாரத்தில் வீடு காலி பண்ணிட்டு இங்கே வந்தாச்சு.
அதுதான் காரணம். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அக்கா என்ன காரணம், அந்த வீடு நல்லா தானே இருந்துச்சு, சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. அந்த ஹவுஸ் ஓனர் அக்காவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் கேரக்டர் தான், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச அமௌண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெயிண்ட் அடிக்க போக மிச்ச அமௌண்ட்டெல்லாம் வந்து அவங்க சென்ட் பண்ணிட்டாங்க.
ம். ஆமாம்.
சில ஹவுஸ் ஓனர்லாம் கூட அனுப்ப மாட்டாங்க, பிடிச்சதை கூட அனுப்ப மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிட்டாங்க. நல்ல கேரக்டர் தான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க வராங்க அப்படிங்கிறனால நம்மளை காலி பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
சரி ஓகே, நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனி வீடாக கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். அவங்க காலி பண்ண சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டோம். உங்கள் வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீடியோ போடுங்கக்கான்னு சொன்னீங்க. அதில் ஒன்றுமே இல்லை. நான் அதில் என்ன வீடியோ போடுறது? நான் வேணா அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு தனி வீடியோ போடுறேன். அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம ஃபேஸுக்கு போடுறது, அப்புறம் வளையல் பண்ணி ப்ரொமோஷனுக்கு வந்து நகை செட்டு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
பர்பிள் கம்பெனியோட ப்ராடக்ட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கும்.
ஃபுல்லாக அந்த ப்ரொமோஷனுக்கு அந்த ப்ராடக்ட் தான் இருக்கும். அதிகமாக துர்கால எதுவும் பொருளெல்லாம் வாங்காது மேக்கப்புக்குன்னு சொல்லி. எல்லாம் ப்ரொமோஷனுக்கு வந்த பொருள் தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அதேமாதிரி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டூர் போட்டப்ப இந்த பின்னாடி இருக்கிற ஷெல்ஃபில் வந்து ஸ்க்ரீன் துணி போடுங்கக்கா, அது கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும்னு சொன்னீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு விலாக்லேருந்து நம்ம ஸ்க்ரீன் துணி போட்டுருவோம். இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறதுக்கு போக போகிறோம். அப்புறம் முக்கியமான கொஷின், அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? அக்கா நீங்கள் மாசமாக இருக்கீங்களா? அக்கா எத்தனை மாதம்? ஏன்க்கா எங்ககிட்ட சொல்லலை? இப்போ நம்மளோட ஹோம் டூரு விளாக்ல போய் நீங்கள் கமெண்ட்ஸை வேணால் செக் பண்ணி பாருங்க. அத்தனை பேர் வந்து கன்சீவாக இருக்கீங்களா கன்சீவாக இருக்கீங்களான்னு என்ன கேட்டிருக்கீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியுது. நிஜமா இல்லை, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை. இருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லுவேன். இது மாதிரி இருக்கும் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வயசாகி போச்சு இல்லை, அதனால. ஆனால் எங்கள் சோபிகா பார்த்தீங்கன்னா எங்கள் ரிஷ்வந்த் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு போனதுக்கப்புறம் சோபி வந்து அம்மா நம்ம வீட்டுக்கு ஒரு தம்பி வேணும், கம்பெனி எங்களுக்கு ஒரு தம்பி பேசி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
கொஞ்ச நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களே மறந்துட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைய வந்து ரித்திகா சோ சோபிகாவும் ரித்திகாவும் ரொம்ப பக்கத்துலேயே வச்சுட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ரசிச்சிட்டதுனால அந்த ஆசை வந்துருச்சு போல. மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் கன்சீவாலாம் இல்லை, இருந்தேன்னா சொல்லியிருப்பேன். ஆனால் எதனால் அதை கேட்டீங்க அப்படிங்கிறத இந்த விளாக் கீழே வந்து சொல்லுங்க. எனக்கு அது தெரிஞ்சாகணும், எந்த விதத்தில் பார்த்தா நான் மாசமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பெட்ரூமில் வந்து பீகாக்கு பெட்ஷீட்டு வேண்டாங்க்கா, அது வந்து முருகனோடது வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணிட்டு இதை வந்து மாற்றிடலாம். திரும்ப திரும்ப அந்த ரெண்ட் அமௌண்ட் சொல்லுங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. பதினாறாயிரம் ரூபா. அப்புறம் இந்த ரெட் கலர் சாரீ வந்து கட்டியிருந்தேன் இல்லைங்களா அக்கா, நீங்கள் அந்த சாரீ கலெக்ஷன் காமிச்சப்ப கூட அந்த சாரீ எல்லாம் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, ஆனால் நீங்கள் வீடியோவில் கட்டினதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். கட்டும்போது சூப்பராக இருக்கும். ஆமாம். ம்.
அன்னைக்கு நான் கட்டியிருந்த சாரீ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான்.
நாற்பத்தொம்பது ரூபா.
ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் கட்டியிருக்கிறது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, பரவாயில்ல. இரநூறுவாக்குள்ளேயே சூப்பரான சாரீலாம் வந்து எடுக்கலாம் முடியுது. இந்த மாதிரி வந்து இனிமேல் எடுத்து வச்சுக்குவேன்.
இல்லை, அன்றைக்கி கம்மி ரேட்டில் திடீர்னு பார்த்த உடனே தான் சரி மொத்தமாக ஒரு பத்து சாரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எடுத்துட்டேன். ஏன்னா வேறு எந்த கடையிலுமே எங்கேயுமே அந்த ரேட்டுக்கு பார்த்ததே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது.
இன்னொன்று நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அங்கே ராசிபுரத்தில் இருந்தாங்க அந்த அக்கா. அதனால நான் கேட்டதுமே நிறைய கலெக்ஷன் தனித்தனியாக மாடல் சூப்பராக பார்த்து வந்து எடுத்து கொடுத்தாங்க.
ம். ஆமாம், எடுத்து கொடுத்தாங்க.
அதனால எங்களுக்கு பார்த்ததும் பிடிச்சது, சரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். அப்புறம் இந்த பெரிய கண்ணாடி வந்து எங்கக்கா வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எங்கெங்க வாங்கணும்?
அது எல்என்டி பைபாஸ் கிட்ட ஒரு கடை. அந்த க ஆமாம், பேர் மறந்துருச்சு.
ஒரு ஷாப். அந்த கடை பேர் மிரர் ஏதோ, ஐயோ மறந்துருச்சு. நான் கடை பேர் மட்டும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமோஷனில் பண்ணதான், இன்ஸ்டா ப்ரொமோஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதான் இந்த கண்ணாடி.
ப்ரொமோஷனில் வாங்கினேன். ஆ.
இதோட ரேட்டு எவ்வளோ என்னங்கிறது எனக்கு நிஜமாக தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலரில் வந்து லைட் எரியும். அப்புறம் ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது. எங்ககிட்ட இருக்கிற பெரிய மிரரு, பாப்பாங்க ரூமில் இருக்கிற அந்த ரிங் லைட் மாதிரி ஒரு மிரர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லைட் எரியும், ப்ளூடூத் கனெக்ஷன் வந்து இல்லை.
ம்.
ஆனால் நல்லா இருக்கு. இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு அந்த வீட்டுக்கு போனப்போ சூப்பராக இருக்குது.
ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஆ, போன உடனே வாங்கினேன்.
இது வந்ததுக்கப்புறம் நான் ட்ரைபேட் பாருங்க, அந்த மூலையில் தான் வச்சிருப்பேன். ட்ரைபேட்லேருந்து வீடியோ எடுக்கிறதே இல்லை. இது வந்ததுக்கப்புறம் இது முன்னாடியே தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்குது. எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலுமே இதை இப்போ தினாமா வந்தப்போ, சாரு வந்தப்போ, யார் வந்தாலுமே இந்த கண்ணாடி முன்னாடி வந்து பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் வரும். நல்லா இருக்கும். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக காமிக்கும் அந்த கண்ணாடி.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கீங்கன்னா,
ஏசி வீட்டுக்கு ஏசி வாங்கலையான்னு கேட்டிருக்கீங்க. ஏசி கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஏசி வந்து ரெண்டு மாதத்துக்கு மட்டும் தான் தேவைப்படும், பத்து மாதத்துக்கு தேவைப்படாது. கரெக்டாக நாங்கள் வாங்கலான்னு போகும்போதெல்லாம் மழை வந்துடுது.
ஆமாம், இப்பயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி ரொம்ப புழுக்கமாக இருக்குது, சரி ஏசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு மறுநாள் போகலான்னு நினைப்போம். பார்த்தா அடுத்த நாள் மழை வந்துடும். அப்புறம் அந்த ஏசி வாங்குற பிளானே அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏசி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு தூங்கவே முடியல எங்கனால.
அதெல்லாம் ம்.
பயங்கர புழுக்கம். பாப்பாங்களே டாடி ஏசி வாங்குங்க டாடி அப்படின்ட்டாங்க. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். திடீர்னு அன்னைக்கு நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே மழை வந்து ஃபுல்லாக சில்லாக்கி விட்டுருச்சு வீட்டையே.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஏசி வாங்கல. இன்னொன்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாடகை வீட்டில் இருக்கிறனால நம்ம ஏசி வாங்க போகிறதில்ல. நம்ம சொந்த வீடு கட்டி போனதுக்கப்புறம் எல்லா ரூம்லையும் ஏசி மாட்டுறோம். அதுதான் என்னோட டார்கெட்டு. வீடு அழகாக ரொம்ப நீட்டாக வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எப்பயுமே எங்கள் வீடு இப்போ தான் இப்படி தான் இருக்கும். இப்போ கூட நான் இந்த வீட்டை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹோம் டூருக்காகலாம் வீடு க்ளீன் பண்ணல. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீடு க்ளீனாக தான் இருக்கும். இப்போ எங்கள் பாட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் கூட சிங்கில் போட தோண மாட்டேங்கிறாங்க, கழுவி கழுவி வச்சிடுறாங்க. பாட்டி உங்கள் கூட தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், எங்கள் கூட தான் இருப்பாங்க. மாமா வீடு எங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாமாவும் வருவார் போவார். பாட்டி நம்ம வீட்டில் இருப்பாங்க, மாமா வீட்டில் இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. வீடியோவில் வர ப்ரொமோஷனை வச்சு ஐநூறு சவரன் கோல்டு வாங்க போறீங்களா அப்படியே கொப்பம். ஐநூறு சவரன்னா ஓ எப்படி வாங்க முடியும் அவ்வளவு? கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்களே, அவங்க யாருன்னு கேட்டிருக்கீங்க. மேபி அந்த கொஸ்டின் கேட்டவங்க வந்து நம்ம புது சப்ஸ்கிரைபராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை பார்த்தா அம்மா, என்னோட பாட்டி. பாட்டி தான் ஆனால் கொஞ்சம் பியூட்டியாக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு என்ன வயசே அவ்வளோ நீங்கள் பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் இப்போ வீடியோக்காக தான் இத்தனை தடவை பாட்டின்னு கூப்பிட்றேன். நேரில் என்னங்க கூப்பிடுவேன்?
ம். எல்லாம் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க.
அம்மான்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் அம்மா இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா நான் அம்மான்னு, நான் எங்கள் சுருதி எல்லாருமே ஏமா போமா அம்மான்னு தான் கூப்பிடுவோம். பாட்டின்லாம் கூப்பிடுறதில்ல. எங்கள் பாட்டியை பார்த்தா பாட்டின்னு கூப்பிடணும்னு மனசு வராது, அவ்வளோ வயசு பிள்ளை. அப்புறம் நம்ம லேண்டு நிலம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம்
ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஆமாம். அது கரை கரையம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ போடுறோம். ஏன்னா நிலம் வந்து ஃபுல்லாக எல்லாம் முடிச்சா கம்ப்ளீட் பண்ணால் தான் அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ போட்டால் தான் சரியாக இருக்கும். லோனெல்லாம் ரெடி ஆகிட்டு அதை வந்து கரையம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடியோ கண்டிப்பாக போடுவோம்.
எவ்வளோ அட்வான்ஸ் வந்து நாங்கள் எங்கள் சைடு இருந்து நாங்கள் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பணம் லோன் போட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம்.
ம்.
அந்த வேலைலாம் முடியட்டும். ஏன்னா இப்போ அந்த ப்ராசஸிங் வேலை தான் போயிட்டுருக்கு.
ம்.
அதனால் நம்ம வந்து சி அதாவது நம்ம நிலம் வாங்குறோம்னு சொன்னதுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே கிரையம் பண்ணிடணும், கிரையம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமாம். ம்.
எங்கள் மாமனார் மாமியார்ட்டையும் சொல்லியாச்சு. ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரையம் பண்ணுற அன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம், எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் பாட்டி வந்து ஆயில் பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா.
ம்.
அதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான கண்டென்ட்டே.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் வந்து காய்ச்சியாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது. அதோட vlog பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாளைக்கு பார்ப்பீங்க, எப்படி வந்து நம்ம நேச்சுரலாக எல்லா இன்க்ரீடியன்ஸும் வாங்கிட்டு வந்து எப்படி தயாரித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பாருங்கள்.
ம்.
நாளைக்கு வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து ஆட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட்டு எல்லாமே வந்து முடிவு பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
எல்லாமே எல்லா டீட்டெயிலும் இருக்கும்.
எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். அதுக்கான எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு எதுவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சொல்ல போகிறதில்ல. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் வாங்குவீங்க, அவ்வளோதான். எங்கள் பாட்டி தான் சொல்ல சொன்னாங்க, எண்ணெயை பற்றி அந்த வீடியோவில் போய் சொல்லிடு, ஆமாம் அப்போ தான் எல்லோரும் ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அவங்க, ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே யூஸ் பண்ண ஒரு எண்ணெய்.
ஆமாம்.
எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபுல்லாகவே வெள்ளை முடியாக தான் இருக்கும். கருப்பு முடியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, வெள்ளை முடி தான் ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ எங்கள் பாட்டி அந்த எண்ணெய் கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதம் கேப் இருந்துச்சு. அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த மாதிரி திரும்ப வெள்ளை முடி நிறையாவே தெரியல. அதனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. பாப்பாங்களுக்கும் அந்த எண்ணெய் தான் பார்த்தீங்கன்னா நான் தேய்ச்சிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் பாருங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு.
ம்.
அதே மாதிரி எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் வாங்கின அன்றைக்கே கண்டிப்பாக ரிசல்ட் தராது. அக்கா நீங்கள் முடி கொட்டாதுன்னு சொன்னீங்க, முடி கொட்டுது. அக்கா முடி அடர்த்தி ஆகும்னு சொன்னீங்க, அப்புறம் என்னக்கா அடர்த்தி ஆகலை அப்படிம்பீங்க. அப்படிலாம் இல்லை, வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். நாளைக்கு வீடியோ மறக்காமல் பாருங்கள், நம்ம மொத்த டீட்டெயில் அதில் சொல்லியிருப்போம். ம் நம்ம புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம்.
கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன பேர் வைக்க போகிறோம், என்ன பண்ணுறோம் எல்லாமே இன்றைக்கி முடிவு பண்ணி நாளைக்கு உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ம் அவ்வளோதான்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து பழையபடி வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் வேலைகள் நம்ம இந்த அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்தது அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா இருந்தனால அப்பப்போ ஒரு ஸ்லோ ஒரு பிக்கப் ஒரு ஸ்லோ ஒரு பிக்கப் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கண்டென்ட் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிருவோம். ம் அவ்வளோதான், இனிமேல் ரெகுலராக வர ஆரம்பிச்சிரும்.
ம். ரெகுலராக வீடியோ வரும், இனிமேல் வரும். ம்.
கண்டிப்பாக அதே சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்துட்டே இருங்க. லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் துர்கா லைஃப் ஸ்டைல் வந்து நான் போட ஆரம்பிச்சிருவேன். அதில் வீடியோ போட்டுட்டு அந்த லிங்க் எடுத்து இன்னைக்கு போடுற வீடியோலையோ எதுலையோ ஒன்று நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிடுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு டைம் நீங்கள் போய் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொன்று சர்ச் லிஸ்ட்டில் லிஸ்ட்டில் போய் நீங்கள் வந்து அடிச்சு பாருங்க, துர்கா லைஃப் ஸ்டைல்னு போட்டால் வருதா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்குலாம் அடித்தா வருது, சில பேர் வந்து எங்கக்கா துர்கா லைஃப் ஸ்டைல்னு போட்டால் வரல அப்படிங்கிறீங்க.
வரல.
மேபி வந்து பார்த்தீங்கன்னா அது முன்ன டைப் பண்ணி பார்த்தப்ப வராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பதினாறாயிரம் பக்கம் சப்ஸ்கிரைபர் வந்து டக்கு டக்குன்னு அதுலேயும் வந்தாச்சு.
ம்.
அதனால இனிமேல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ ரெசிபியோட பார்த்தீங்கன்னா நம்ம துர்கா லைஃப் ஸ்டைலில் பார்ப்போம், எப்படி சமைக்கிறேன் என்ன அப்படிங்கிறது இனிமேல் துர்கா லைஃப் ஸ்டைல் வரும். மறக்காமல் ரெண்டு சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.